பாப்பா, சாப்பாடு ஆக்கிட்டியா?
சாப்பாடுதான் இப்பதான் எண்ணெய் காஞ்சிருக்கு, தெரியலையா? எத்தனை 100 டைம் வந்தாச்சு சொல்லி அரை மணி நேரம் ஆச்சு. அதெல்லாம் கட் பண்ணுங்க. வெங்காயம், பூண்டு, மிளகாயெல்லாம் கட் பண்ண வேணாமா? தக்காளி கட் பண்ண வேணாமா? சும்மா வந்தானே அரிசி போட்டு கிளறி தண்ணி ஊற்றி மூடி வச்சா வேலை முடிஞ்சுதா?
வயிறு காஞ்சிட்டு கிடக்குது பாப்பா.
இங்க எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது, உனக்கு அங்க வயிறு காஞ்சிட்டு இருக்குதா? அப்புறம் எங்களுக்கு
காலையில் சாப்பிட்டது பாப்பா.
அட காலையில சாப்பிட்டா இல்லைன்னு சொல்ல, எல்லாம் ரெடி பண்ணி தானே சமையல் பண்ண முடியும்.
ஆ.
இப்ப சொல்லி கால் மணி நேரம் தான் ஆச்சு, அதுக்குள்ளேயே டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிட்டேன். தாளிச்சுட்டா அரிசி போட்டு தண்ணி ஊற்றி உப்பு பார்த்தா கரெக்டாக போச்சு. சீக்கிரம் விசில் வந்துரு. அதுக்குள்ள என்ன அவசரம்? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நைட் எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு. அவரைக்காயிலிருந்து விதையெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். அந்த அவரைக்காய் விதையை போட்டு செய்ய போகிறோம். பச்சை அவரைக்காயிலிருந்து முத்துன விதை, முத்துன மொட்டை. அதனால வந்து அது ஊற வைக்கவே தேவையில்லை. அப்படியே ஓட்டு செஞ்சுட்டு நல்லா மாவு மாதிரி வந்துடும். அது ஒரு டேஸ்டா இருக்கும். நிலக்கடலை போட்டு செய்வாங்களா அது மாதிரி இப்படி செஞ்சு பாருங்க ஒரு நாளைக்கு, சரிங்களா? அதாவது வீட்டில் அவரை செடி இருக்கிறவங்க தான் இப்படி செய்ய முடியும். சந்தையிலலாம் வாங்கினா கட்டுப்படி ஆகாது. எங்களுதெல்லாம் முத்தி போயிருதுங்க. எல்லாம் ஒரே தரமா இருக்காது காய். நம்ம பறிக்காம விட்டோம்னா முத்தி போயிடும். அதனால வந்து அதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி முதல்ல செடியில பாத்தீங்கன்னா வறண்டு காஞ்சு ஒரு 2-3 கிலோ கிடக்கு. நாங்களாம் கண்டுக்கவே மாட்டோம். இப்பதான் ஒரே செடி இருக்கிறதுனால ஏதோ தேடி பறிச்சு வேஸ்ட் பண்ணாம செஞ்சுட்டு இருக்கிறோம். சத்தானது, அப்புறம் டேஸ்டா இருக்கு. அந்த அவரைப்பருப்பு கடையில வாங்குறோம்ல அதுதான் அது. ஓகே, இப்போ வந்து வெங்காயம் அதுக்குள்ள பாரு பேசுற டைம்ல வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். நீ நின்றுட்டு கேமரா பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா போனா டக்கு டக்குன்னு செஞ்சிருவேன். சமையல் ஆயிரும். ஓகேவா?
எப்படி கீழே விழுந்துருவோம் நாடுக்குது பாப்பா, பசி அப்படி.
உழுகு உழுகு நீ. இதே நாங்களும் பசியோட கிடந்தா செஞ்சு கொடுத்துருவீங்களா? உங்களுக்கு பசி எடுத்தா தான் நாங்க நினைவுக்கு வருவோம். எங்களுக்கு பசி எடுத்தா நாங்க யாரை போய் கேட்கறது? சொல்லு சொல்லு.
பேசாம நான் ஹோட்டலே சாப்பிட்டு இருக்கலாம் மாட்டேங்குது.
தயவு செஞ்சு போய் சாப்பிடு போ. கிளம்பு முதல்ல. இடத்த காலி வந்துட்டு அங்கே கேமரா தூக்கிட்டு வந்துட்டு சமையல் ஆயிடுச்சா மயக்கம் வருது. அப்பதான் 4 பேர் அன்னைக்கு கழுவி ஊத்துருக்கு. அந்த அண்ணாக்கு சமைச்சு கொடுக்க மாட்டீங்களா ஏங்களா எப்படின்னு முதல்ல கழுவி ஊத்துறதுக்கு தகுந்த மாதிரி நீ வந்துட்ட. இடத்த காலி வண்டுங்கள் செஞ்சுட்டு வரேன். சமையல் முடிச்சுட்டு அப்புறம் வந்து கூப்பிடுறேன்.
சரி பாப்பா.